உபாகமம் 6வது அதிகாரம் 19வது வசனம் எல்லாம் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தர் தாம் சொன்னபடி உன் சத்துருக்களை எல்லாம் உன் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுவதற்கும் நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாய் இருக்கிறதை செய்வாயாக. எல்லாரும் சத்தமா அப்படியே கரங்களை தட்டி, நமக்கு விரோதமாய் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருவின் கிரியைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் துரத்துவதற்கு அதிகாரம் உள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில, வேலையில, குடும்பங்களில் எந்தெந்த சத்துருவின் போராட்டம் இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் ஜெயிக்கிற கர்த்தர் நாம் ஆராதிக்கிறோம். சத்தமா எல்லாரும் சொல்லுங்க, ஆமென், ஹல்லேலூயா. இங்க நம்ம பார்க்கிறோம், ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். நமக்கு தெரிந்த சம்பவம். இஸ்ரவேலர்களை மோசேயின் மூலமாய் ஆண்டவர் வழிநடத்தி வரும்போது பல சூழ்நிலைகள், பல காரியங்களை அவர்கள் அனுபவித்து புறப்பட்டு வருகிறார்கள். வருகிற வழியில ஆண்டவர் தம்முடைய ஜனத்துக்கு சில வாக்குத்தத்தமான சில வார்த்தைகளை சொல்லுகிறார். நீங்க ஆசீர்வாதமா இருக்கும்போது எப்படி இருக்கணும், ஆண்டவர் உங்களுக்கு தருவேன்னு சொன்ன அந்த ஆசீர்வாதம் நிறைந்த அந்த தேசம், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை உங்களுக்கு ஆண்டவர் தரும்போது நீங்க எப்படி வாழணும், அந்த கானான் தேசம் எப்படி இருக்கும், அந்த தேசத்தின் ஜனங்கள் எப்படி இருப்பாங்க, அந்த தேசத்தில் நீங்கள் எப்படி வாழணும். ஆண்டவரை ஆராதிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களுக்கும் ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தையும் ஆசீர்வாதத்தையும் தேவன் வைத்திருக்கிறார். நம்புகிறீங்களா? ஹல்லேலூயா. ஆண்டவரை ஆராதிக்காத எவர்களா இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களை குறித்தும் ஆண்டவருக்கு ஒரு திட்டம், ஒரு நோக்கம் உண்டு. இந்த உலகத்தில் நான் அடிக்கடி பிரசங்கம் பண்ணும்போது சொல்லுவேன், தேவ சித்தத்தை செய்து இந்த பூமியில செத்து போகிறவங்க இருக்கிறாங்க. தேவ சித்தத்தை அறியாமல் மிருகத்தை போல இந்த பூமியில வாழ்ந்து மரித்து போகிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நான் ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு யாரெல்லாம் ஆண்டவரால் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோமோ நம்மை குறித்த ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நம்மை குறித்த ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இஸ்ரவேலர்கள் எகிப்திலே அடிமைத்தனத்திற்குள்ளாக இருந்தார்கள். இஸ்ரவேலர்கள் எகிப்திலே அவர்கள் பலவிதமான நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கத்துக்குள் இருந்தார்கள். அந்த இஸ்ரவேலர்களை வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் வெளியே வர வைத்து நடத்தும் பொழுது பாலும் தேனும் ஓடுகிற ஒரு கானானை கொடுத்தார். இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிற இந்த வார்த்தை எத்தனை பேர் உங்க வாழ்க்கையை நினைத்து பாருங்க. எப்படியோ இருந்தோம், எப்படியோ வாழ்ந்தோம், இன்னைக்கு கர்த்தர் நம்மை எவ்வளவாய் கிருபையினால் உயர்த்தி வைத்திருக்கிறார். கடந்த நாளில் நான் ஒரு பிரசங்கத்தை கேட்கும்போது அதுல ஒருத்தர் விதமாய் ஒரு சாட்சி சொன்னார். அதை கேட்கும்போது சம்பவத்தை நான் சொல்லுகிறேன், கேட்கும்போது சந்தோஷமா இருந்து. திருச்சி பட்டணத்தில் ஒரு ஊழியர் கூடுகை நடந்துதான். சென்னையிலிருந்து ஒருத்தர் அந்த ஊழியர் கூடுகையில செய்தி கொடுப்பதற்காய் வந்திருந்தாராம். அவர் பார்த்தீங்கன்னா கோடிகளுக்கு அதிபதி, ஒரு பெரிய தொழில் ஸ்தாபனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய ஊழியத்தையும் செய்கிறார். ஒவ்வொரு மாதம் 2 மாதத்துக்கு ஒரு முறை ஏழை ஊழியர்களுக்காக அவர் போய் ஒரு ஊழியர் கூட்டம் நடத்தி அவங்களுக்கு வந்து நிறைய பணம், குறைந்தது ஒரு ஊழியர் கூட்டத்துக்கு வரும்போது 1.5-2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணுவாராம். அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதன். அவர் ஒரு நாள் திருச்சியில வந்து ஊழியர் கூட்டத்தை முடிச்சிட்டு அங்கிருந்த ஒரு பாஸ்டர் சொன்னாராம், பாஸ்டர், அவர் பாஸ்டர் என்னை கொண்டு ரூம்ல விட்டுருங்க, நான் இன்னும் லாட்ஜில் தங்கி இருக்கிறேன். உடனே அந்த பாஸ்டர் தனக்கு கார்ல ஏற்றிட்டு இவரை கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகிற பாஸ்டர் நல்ல வசதி உள்ளவர். அவருக்கு கார்ல கூட்டிட்டு போய், பாஸ்டர் யார் லாட்ஜில் எந்த ரூம்ல நீங்க தங்கி இருக்கிறீங்கன்னு சொல்லும்போது திருச்சியில குறிப்பிட்ட ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் சொன்னாராம், இந்த லாட்ஜில் தான் நான் தங்கி இருக்கிறேன். அப்போ அவர் காரை ஓட்டிட்டே கேட்கிறாராம், பாஸ்டர் திருச்சி பட்டணத்துக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய வசதிக்கு எவ்வளோ பெரிய பெரிய லாட்ஜிகள், நல்ல சகல வசதியோடு கூட எவ்வளவு லாட்ஜ் இருக்கு, ஏன் நீங்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சாதாரண ஒரு ரூம்ல தங்கி இருக்கிறீங்க, ஏன் பாஸ்டர் அப்படின்னு கேட்டப்ப அப்பதான் அவர் சிரிச்சுட்டே சொன்னாராம், இல்லை பாஸ்டர், இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு நான் இதே திருச்சி பட்டணத்தில் சாப்பிடுவதற்கு வழி இல்லாம, நான் தங்குவதற்கு வீடு இல்லாம, நான் இருக்கக்கூடிய அந்த லாட்ஜிக்கு அந்த ஹோட்டலுக்கு முன்பு ஒரு வெயிட்டிங் செட் இருக்கு இல்லையா, ஒரு நிழற்கூடை இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே அந்த பஸ் ஸ்டாண்ட் அந்த நிழற்கூடைக்கு கீழே இரவு நேரம் தூங்குவதற்கு நியூஸ் பேப்பரை விரித்து அதே நியூஸ் பேப்பருக்கு மேலே படுத்து கொசு கடியின் நடுவில் உறங்கினேன். இன்னைக்கு என் தேவன் என்னை உயர்த்தி கோடிகளை தந்திருக்கிறார். நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அந்த லாட்ஜில் மேலே ரூமில் இருந்து ஜன்னலை திறக்கும்போது அந்த வெயிட்டிங் செட்டு தெரியும். அங்கிருந்து ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவரே, தூளிலும் தரையிலும் இந்த இடத்துல நான் படுத்திருந்த என்னை இந்த உயர்ந்த இடத்துல என்னை உயர்த்தி வைத்த கரங்களை தட்டி ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், நாம் ஆராதிக்கிற தேவன். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, மனிதனை நம்முடைய ஆண்டவர் தாழ்வில் இருந்து நம்மை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர். அப்போ இன்றைக்கு ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருக்கும்போது அவர்களுக்கு நெருக்கம், அடிமைத்தனம், போராட்டம். ஆனா அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, உனக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான். இந்த இடத்துல வந்திருக்கிற எத்தனை பேர் நினைக்கிறீங்க, என் குடும்பத்தின் நிலைமையை பார்த்தா இப்படி இருக்கு, என் பிள்ளைக்கு நிலைமையை பார்த்தா இப்படி இருக்கு, என் வருமானத்தை பார்த்தா இப்படி இருக்கு, எனக்கு வசதியை பார்த்தா இப்படி இருக்கு, என் கல்வி ஞானத்தை பார்த்தா இப்படி இருக்கு, எனக்கு சூழ்நிலை இப்படிதான் இருக்கு. ஆனா உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இது நாம் நமக்கு ஏற்படுத்தி வைக்கப்பட்ட சூழ்நிலை.
நீங்கள் அறியாத ஒரு உயர்வையும் நீங்க அறியாத ஒரு பெரிய திட்டத்தையும் கர்த்தர் உங்களுக்காய் உங்கள் சந்ததிகளுக்காய் கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதை தான் நம்ம அறியணும். தேவ ஜனமே, ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகள் ஒருவேளை இதுவரையிலும் ஆண்டவரை எனக்கு வாழ்க்கையில் எல்லாம் தோல்வி, என்ன தப்பா வாழ்க்கை, பெரிய பணக்கார வீட்டில் பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கலாம், பெரிய வசதியா நல்லா படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கலாம், எனக்கெல்லாம் நம்ம படிச்சதுக்கும் நமக்கு வசதிக்கும் நமக்கு அப்பா அம்மனுக்கு வசதிக்கு நம்ம எவ்வளவுதான் இவ்வளவுதான் அப்படி நினைப்பேன்னா, உன் அப்பாவும் உன் அம்மாவும் உனக்காக சம்பாதித்ததை பார்க்கலும், உனக்கு இருக்கிற கல்வி ஞானத்தை பார்க்கலும், ஆண்டவர் உன்னை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்திற்கு நீ உன் வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தால் அதை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அப்போ நன்றாய் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு நான் ஆண்டவருக்கு சமூகத்தில் தந்த வார்த்தையை தான் உங்களுக்கு பேசுகிறேன். தேவன் இஸ்ரவேலர்களை அழைத்து வெளியே கொண்டு வரும்போது பாலும் தேனும் ஓடுகிறது போல செழிப்பான கானானுக்குள் வைக்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் நான் உனக்கு தரும்போது நீ எப்படி நடந்து கொள்ளணும். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம சபைக்கு வருகிறோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், ஆலயத்துக்கு வருகிறோம். கர்த்தர் நம்முடைய பாடுகளை எல்லாம் நீக்கி நம்மை உயர்த்தும் போது நீங்களும் நானும் சில காரியம் கர்த்தருக்கு பிரியமானதை மட்டும்தான் செய்யணும். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஏன் ஆண்டவர் நன்மையை தந்த பிறகு சிலர் கண்ணீர் வடித்து கொண்டிருப்பதின் காரணம் என்ன? ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தந்த பிறகு, ஆண்டவருக்கு பிள்ளையா மாறின பிறகு கண்ணீர் வடிப்பதற்கு நிறைய காரியம் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறாரு, தேவன் உன்னை ஆசீர்வதித்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துல உன்னை கொண்டு வைக்கும் போது நீ எப்படி இருக்கணும்னா, இப்படி இப்படி ஆண்டவருக்கு பயப்படுகிறவனாய், ஆண்டவருக்கு முன்பு சாட்சி உள்ளவனாய், ஆண்டவருக்கு முன்பு தாழ்மை உள்ளவனாய், ஆண்டவரை விட்டு விலகாம இருக்கணும். அடுத்து இங்க அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, உன்னை நான் கொண்டு போய் கானானில வைக்கும் போது அங்கே ஒன்னிலும் பலத்த ஒரு கூட்டம் ஜாதி, ஒரு கூட்டம் ஜனங்கள் அங்கே இருக்கிறார்கள். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அவர்களை நான் துரத்துவேன். ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் அதை செய்வேன். ஆனா அதுக்கு என்ன சொல்லுகிறாரு, ஒன்னிலும் பலத்த ஒரு கூட்டம் ஜாதி அங்க இருக்கும். இன்னைக்கு நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? ஆண்டவரே நான் உம்மை ஏற்றுக்கிட்டேன், எனக்கு எதிரியே இருக்கக்கூடாது. ஆண்டவரே நான் உம்மை ஏற்றுக்கிட்டேன், எனக்கு எந்த இதுவுமே. நம்ம நாடை எடுத்துக்கிடுங்க, ஆளுங்கட்சின்னு ஒண்ணு இருந்தா எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கு. ஆவிக்குரிய அனுபவத்தை எடுங்க, பரிசுத்தம்னு ஒண்ணு இருந்தா அசுத்தமான பாவம் ஒண்ணு இருக்கு. குடும்பத்தை எடுத்துக்கிடுங்க, குடும்பங்கள்ல ஒருத்தர் சமாதானமா போனா ஒண்ணு மேல தூக்கிட்டு தான் நிற்கும். இது ரெண்டுமே ஒண்ணுக்கு மிஞ்சி ஒன்னா நின்னுன்னா ரெண்டுமே போயிடும். அப்ப புரிந்து கொள்ளுங்க, ஆவிக்குரிய அனுபவத்துல தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஒன்ன நான் பாலும் தேனும் ஓடுற கானான் உள்ள கொண்டு போறேன், அங்க ஒரு கூட்டம் இருப்பாங்க உனக்கு விரோதமா. அவர் சொல்றாரு, அதை நான் தான் வச்சிருக்கிறேன், அதை எல்லாத்தையும் உனக்கு முன்ன இருந்து நான் துரத்துவேன். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை. நம்ம நிறைய நேரம் ஏன் ஆண்டவர் இந்த பிரச்சனை, ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கிட்ட பிறகு ஏன் இந்த பிரச்சனை? ஆண்டவரே உமக்கு பிள்ளையா மாறின பிறகு ஏன் இந்த போராட்டம்? உமக்கு பிள்ளையா மாறின பிறகு ஏன் இந்த வேதனை? இதன் ரகசியத்தை நீங்க அறிந்து கொள்ளணும். ஆண்டவர் சொல்லுவாரு, கர்த்தர் தாம் சொன்னபடி உன் சத்துருக்களை எல்லாம் உன் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுவதற்கு. அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தேவன் நம்மை ரட்சித்து தேவனுடைய பிள்ளையா மாற்றி. எனக்கு நிறைய பேர் நம்ம கேட்கக்கூடிய காரியம், ஆண்டவரே நான் உலகத்துக்கு பின்னால இருந்தேன், ஆண்டவரே நான் பாரம்பரியத்துக்கு பின்னால கிடந்தேன், ஆண்டவரே நான் உலகத்தில் எனக்கு தெரிஞ்சதுதான் உண்மை நான் வாழ்ந்தேன், என்ன நீங்க ரட்சித்தீங்க, பிரித்தெடுத்தீங்க, உமக்கு பிள்ளையா மாற்றினீங்க, நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், ஒரு ஆவிக்குரிய சபைக்கு வாரேன், ஆண்டவருக்கு பிள்ளையா இருக்கேன், பின்ன நான் உமக்கு பிள்ளையா மாறின பிறகும் ஏன் ஆண்டவரே இந்த பிரச்சனை எல்லாம் எனக்கு வருது? நம்ம நிறைய பேர் நிறைய நேரம் கேட்கிறோம். இந்த கடைசி காலத்துல இந்த வசனத்தை ஆண்டவர் தந்ததை நீங்க ஆழமா வச்சுக்கிறணும். இது நமக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு வார்த்தை. எனக்கு நிறைய பேர் நம்ம கேட்கிறோம் இல்லையா, ஆண்டவரே நான் பாரம்பரியத்துக்குள்ள கிடந்தேன், உலகத்துக்கு பின்னால கிடந்தேன், உலகத்தின் பாடுகளுக்கு பின்ன ஓடினேன், என்ன நீங்க பிரிச்செடுத்து என்ன உங்களுக்கு பிள்ளையாய் மாற்றி நான் ஞானஸ்நானம் எடுத்து உமக்கு சபைக்கு வந்துட்டேன். இன்னைக்கு நான் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறேன், உபவாச ஜெபத்துக்கு வாரேன், ஆண்டவரே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வாரேன், காணிக்க கொடுக்கிறேன், தசம பாகம் கொடுக்கிறேன், ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன், பழையது போல கெட்ட வார்த்தை பேசல, பழையது போல மனம் போல வாழல, பழையது போல பாவத்தை செய்யல, நான் இப்படி இருந்த பிறகு ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த எதிர்ப்பின் காரியம், ஏன் ஆண்டவரே எனக்கு வாழ்க்கையில் இந்த பிரச்சனை, உமக்கு பயந்து உம்முடைய பிள்ளையாய் வாழ்ந்த பிறகு ஏன் எனக்கு இந்த ஒரு போராட்டம்? நீங்க புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு சத்துருக்கள் இருப்பார்கள், அந்த சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாய் துரத்தி விடுவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு வெளியே வருகிறாங்க, ஆண்டவர் அவர்களை நடத்திட்டு வருகிறார். வசனத்தை நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் நடத்தி வரும்போது சிவந்த சமுத்திரத்திட்ட வருகிறாங்க. பார்வோனின் சேனை பின்தொடர்ந்து வருது. அதுக்கு சந்தோஷம். அங்கேயும் ஓட மாட்டான், இங்கேயும் ஓட மாட்டான், மாட்டிக்கிட்டான் நம்ம கையில. சந்தோஷமா பின்தொடர்ந்து வாரான். இஸ்ரவேலர்கள் முறுமுறுக்கும் அழைத்த ஆண்டவரை மறந்துட்டு கேட்கும், ஆண்டவர் எங்க அங்க இருந்திருந்தாலும் நான் சும்மா சாகாம இருந்திருப்பேன், இந்த சமுத்திரத்துக்கு முன்ன கொண்டு வந்து வனாந்திரத்தை கொல்லவா கொண்டு வந்தீர் ஆண்டவரே. ஆனா ஆண்டவர்கிட்ட மோசே முறையிடுகாரு. மோசே சொல்லுகாரு, மோசே ஆண்டவர் உன் கையில என்ன இருக்கு? கோல் எடு, நீட்டு. அந்த நேரம் சமுத்திரத்தை கர்த்தர் ரெண்டாய் பிளக்க பண்ணினார். சத்தமா சொல்லுங்க. இஸ்ரவேலர்களும் நடந்து போகிறாங்க. அந்த ஜனங்கள் ஆச்சரியத்தோடு நடந்து போகிறாங்க. இஸ்ரவேலர்கள் உலர்ந்த தரையில நடந்து போவது போல அந்த சமுத்திரத்துக்குள்ள நடந்து போகிறாங்க. இதுல உள்ள ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்க. பின்னால் இருந்து ஒரு கூட்டமும் வருது, இவர்களை எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டமும் பின்னால் இருந்து வந்துட்டே இருக்கு. இந்த கூட்டமும் நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. இஸ்ரவேலர்களும் தேவன் பிடித்து கொடுத்த ஆண்டவர் ஏற்படுத்தின பாதைக்குள்ளதான் போறாங்க. தேவனை எதிர்க்கக்கூடிய, தேவ ஜனத்தை எதிர்க்கக்கூடிய பார்வோனும் அவன் சேனையும் அதே இதுக்குள்ளதான் வராங்க. இரண்டும் உள்ள வரும்போது பார்வோன் இப்ப என்ன நினைக்கிறான் தெரியுமா? டேய், உன் ஆண்டவன் மட்டும் இல்ல இந்த இதை பிரிச்சு தந்தது, உன் ஆண்டவன் இந்த சமுத்திரத்தை ரெண்டா பிரிச்சிருந்தா உனக்கு ஆண்டவன் எங்களை நடக்க விட்டுருக்க மாட்டாரு. ஆனா நாங்களும் உன்னை நம்பி இருக்கிறோம். அவைகள் தான் எங்களுக்கு பின்னாக இருந்த அந்த பிரிக்கப்பட்ட வழியை அடைக்காம பாதுகாக்குது. அவனுக்கு நம்பிக்கை அப்படி இருந்தது. ஆனா ஒன்று புரிஞ்சுக்கணும், இஸ்ரவேலர்கள் நினைக்காங்க, ஒருவேளை இவன் நினைச்சிருப்பான், ஆண்டவரே எனக்கு பிரிக்கப்பட்ட வழியில இவன் எப்படி ஆண்டவரே வரலாம், எனக்கு வேண்டிய இருந்த சுபந்த சமுத்திரத்தை ரெண்டா பிரிச்சீங்க, இதுக்குள்ள பார்வோன் என்னை கொல்ல வாரவன் உள்ள வாரானே. ஆனா ஆண்டவருக்கு தெரியும், உன்னை கொல்ல வாரவன் நான் உனக்கா ஏற்படுத்தின வழிக்குள்ள வந்தாலும் இதுக்குள்ளதான் நான் என்னுடைய நாமத்தை அற்புதத்தை செய்து மகிமைப்பட போகிறேன். கரங்களை தட்டி ஆண்டவரே, இப்ப எத்தனை பேர் இந்த இடத்துல ஆவியானவர் இந்த நாள் உங்களோடு கூட எத்தனை பேர் உனக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட சில ஆசீர்வாதமான இடத்துக்குள்ள சத்துருவும் கூட சேர்ந்து உள்ள வருவான். அப்ப நீங்க நினைக்கலாம், இது எனக்கு தந்தது இல்லையா ஆண்டவரே? வேதம் சொல்லுது, 12 ஆண்டுகள் பெரும்பாடு அனுபவிக்கிற ஒரு ஸ்திரீ, உதிரப்போக்கினால் பெரும்பாடு. அவள் ஆண்டவரை தேடி வருகிறார். ஆண்டவர் தேடி வருகிறதுக்கு என்ன நடக்குதுன்னா, ஒருவன் தனக்கு வீட்டில் ஒரு மரணப்படுக்கையில் இருக்கிற ஒருவரை குணமாக்கும்படி இயேசுவை அழைக்கும்படி வருகிறான். இயேசு அவனோடு கூட போகிறாரு. இயேசு அவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டே போறான், இயேசப்பா நீர் என் வீட்டுல வந்தா மரண படுக்கையில கிடக்கிற என் வீட்டின் நபர் குணமாகிருவாங்க, மரண படுக்கையில இருக்கிறது சுகமாயிரும். இயேசு அவன் வந்து தேடி கூட்டிட்டு போறான். இதுக்கு இடையில நீங்க பாத்தீங்கன்னா 12 ஆண்டுகள் பாடுள்ள ஒரு ஸ்திரீ இதற்கு இடையில வந்து இயேசுவை தொட்டு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள. எல்லாம் சத்தமா சொல்லுங்களேன், கரந்துக்கி சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்போ இந்த தனக்கு வீட்டுல மரண படுக்கையில் இருக்கிறவனை குணமாக்கும்படியா இயேசுவை அழைச்சிட்டு போற வழியில என்ன நினைப்பான் சொல்லுங்க? ஆண்டவரே, நான் எனக்கு வீட்டுக்குள்ளே உம்மை கூட்டிட்டு வந்தேன், இதுக்கிடையில ஒருத்தி வந்து உம்மை தொட்டுட்டா, தொட்டாலும் பரவாயில்லை. ஆண்டவர் ஆத்திரப்படுத்தி கூட்டிட்டு போறான், சீக்கிரம் வாருங்கப்பா, என் பிள்ளை என் வீட்டுல இருக்க அந்த நபர் சாவதுக்கு முன்ன எனக்கு வீட்டுக்கு வாங்க. ஆண்டவர் உற்சாகத்தோடு போறாரு. தொட்டு அற்புதம் நடந்தோன்னு ஆண்டவர் கூட போறதை கொஞ்சம் நிறுத்திட்டார். நிறுத்திட்டு கேட்காரு, என்னை தொட்டது யார்? அப்ப அவனுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ நேரம் ஆயிட்டு, இந்த நேரம் எனக்கு பிள்ளை அங்க குடும்பத்தில் இருக்க நபர் சத்திரப்படாது, எனக்கு கூட வர இந்த நேரம் ஒருத்தன் தொட்டுட்டு இவர் இங்க நின்றுட்டு இருக்கிறாரு. அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, சில நேரங்களில சில வேளைகளில ஆண்டவர் நம்மை நடத்தக்கூடிய பாதைகளில சில தாமதங்கள் உண்டானாலும் அதற்குள் தேவன் ஒரு பெரிய ஆலோசனை திட்டத்தையும் கர்த்தர் வைத்தார் என்பதை மறந்து போய் நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. இஸ்ரவேல் இன்றைக்கு எத்தனை பேர் இந்த நிலைமையோடு வார்த்தையை கேட்கிறீங்களே, ஆண்டவரே அவன் நல்லா இருக்கான், ஆண்டவரே உம்மை தேடாத அவன் நல்லா இருக்கான், நான் ராத்திரியும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணு, எனக்கு வாழ்க்கை இப்படி கிடக்கு, அவன் அப்படி ஆசீர்வாதமா இருக்கான், ஆனா எனக்கு குடும்பம் தான் இந்த நிலைமை. உங்களுக்கு தான் ஆவியானவர் இந்த பகல் நேரத்தில் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார்.
இஸ்ரவேலுக்காக தான் சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்தார். சிவந்த சமுத்திரத்தை இஸ்ரவேலும் நடந்தான், எகிப்தியனும் அதுக்குள்ள நடந்தான். எகிப்தியன் தன் மனதுக்குள்ள கர்வத்தோட நினைக்கிறான், எவ்வளவு பெரிய சேனை வருது தெரியுமா, உன் கர்த்தர் இல்ல, உன் கர்த்தர் உனக்காக பிளந்திருந்தாலும் நான் நம்பி இருக்கிறது அதை அடைக்காதபடி எனக்கு நம்பிக்கையும் அதை ரெண்டாய் உனக்கு இந்த சிவந்த சமுத்திரத்தை எனக்கும் பாதை உருவாக்கி தந்து கொஞ்ச நேரம் பின்தொடர்ந்து போனான். குறிப்பிட்ட இடம் வந்த பிறகுதான் தெரியும், அழைக்கப்பட்டவன் முன்னேறி கரையேறினா, பின்னாக வந்த சத்ரு அதே இஸ்ரவேலுக்கு நடப்பதற்கு உருவாக்கின பாதை இஸ்ரவேலை எதிர்த்து உள்ள வந்த சத்ரு அழிவதற்கு எதுவாய் கர்த்தர் அதை ஏற்ப. கரங்களை தட்டி நம்பிக்கையோடு எத்தனை பேர் சொல்லுகிறீங்க, ஏன் ஆண்டவரே சத்ரு மீண்டும் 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 பின்வா வந்துட்டே இருக்கானே ஆண்டவரே, நீர் அழிச்சு போடுவீர் நினைச்சு அழிக்கலையே ஆண்டவரே, அவன் செத்து போவான், அவன் சாவவும் இல்லையா ஆண்டவரே. தேவ பிள்ளைகள் ஒண்ணு நினைச்சுக்கணும், ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைகள் நம்ம சத்ரு உயிரோடு இருக்கணும், நமக்கு எதிராய் செயல்படுகிற உயிரோடு கூட இருக்கணும். வசனம் சொல்லுது, உன் சத்துருக்களுக்கு முன்பாக நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உன்னை நான் உயர்த்துவதை அவன் உயிரோடு இருந்து பார்க்கணும். நம்ம கஷ்டத்துல போவதில்ல அவன் நெஞ்ச நிமித்திட்டு போவான். அந்த நேரம் ஆண்டவரை இவன் இனியும் சாவல்லையா அப்படின்னு நினைக்கப்படாது. நமக்கு அவன் அவ்வளவு தொந்தரவும் தொல்லையும் கொடுப்பான். நம்ம போகும்போது அவன் பெரிய ஆளா காட்டிக்கிடுவான். அவனை பெரிய ஆளா காட்டுறதுக்கு நெஞ்ச நிமிக்க ஆண்டவர் எதுக்கு வச்சிருக்காரு தெரியுமா? இனி அவனுக்கு முன்பு நீ ஒரு நாள் நிமிர்ந்து நிற்பத அன்னைக்கு அவன் பார்த்து தலகுனியதுக்கு தான் கர்த்தர் அனுமதிச்சு அவனை வச்சிருக்கிறாரு. ஒருவேளை இந்த இடத்துல எத்தனை பேர் இந்த சூழ்நிலையோடு இந்த புதிய மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் ஆண்டவரே என் சத்துரு எனக்கு முன்ன இப்படி நெஞ்ச நிமித்திட்டு நிற்கிறானே ஆண்டவரே, என் சத்துரு எனக்கு முன்பு இப்படி இவ்வளவு பெரிய பலத்தோடு நிற்கிறானே என்ன ஆண்டவரே? எத்தனை பேர் கண்ணீரோடு வந்திருக்கிறார். நீ ஆண்டவரை பார்த்து கேட்கிறியே, ஆண்டவரை நான் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், எனக்கு ஜெபத்தை நீங்க கேட்கலையா, என் ஜெபத்துக்கு நீங்க பதில் தரலையா? உன் வீட்டுல ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு காரியம் மாறிடும் நினைச்சா மாறலையே, மாற்றம் வந்துடும் நினைக்கிற மாற்றம் வரலையே, ஆண்டவரை ஏன் திருப்பியும் திருப்பி இது இப்படி நிற்கு? என்னை ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சத்துருவை உனக்கு முன்பு தலை நிமிர்த்து நிற்கிறான் இல்லையா, அவனுக்கு முன்பு நீ ஆராதிக்கிற கர்த்தர் உன்னை நிமிர்ந்து நிற்க செய்வதற்காக தான் உன்னை ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அப்ப நல்லா புரிந்து கொள்ளணும். அப்ப தெய்வத்தை ஆராதிக்கிற தெய்வ இஸ்ரவேலை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீ கர்த்தர் தாம் சொன்னபடி உன் சத்துருக்களை எல்லாம் உன் முகத்திற்கு முன்பாக துரத்துவார்கள். அப்போ இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு அநேக சத்துருவின் போராட்டங்கள் உண்டு. வேதத்தை வாசிக்கும் போது பரிசுத்தவான்களுக்கு வாழ்க்கையெல்லாம் ஆண்டவர் ஏன் எல்லாரும் சத்தமா எழுத சொல்லுங்க ஆமென். பரிசுத்தவான்களுக்கு வாழ்க்கையெல்லாம் ஏன் ஆண்டவர் எழுதியிருக்காரு தெரியுமா? நம்ம அதிலிருந்து கற்றுக்கொள்ளணும். வேதத்தை வாசிக்கும் போது யாக்கோபு 5வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க. யாக்கோபு 5வது அதிகாரம் 17வது வசனத்தை படிங்க.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்து
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும்
மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
மழை பெய்யாதபடி கருத்தாய் ஜெபம் பண்ணி அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் போதும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. எலியாவை குறித்து இன்னைக்கு நம்ம எல்லாம் சொல்லுவோம், ஆண்டவரே எலியாவின் அபிஷேகம் எனக்கு வேணும். நம்ம எல்லாம் நிறைய பேர் கேட்போம். காரணம், எலியா ஆண்டவரே ஆகாப்புக்கு முன்ன வல்லமையா நின்னான். ஆனா எலியாவை குறித்து யாக்கோபு சொல்லும்போது சொல்லுகாரு, எலியா என்று சொல்லப்படுகிறவன் நம்மை போல பாடுள்ள மனுஷன். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நம்மை போல பாடில்லாத ஒரு அனுபவம் இல்லை. பாடில்லாத வேலை வேணும். அரசாங்க வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேளுங்க. அரசாங்க வேலை பார்க்குறவங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, அரசாங்க வேலையில இருக்கின்ற நீங்க கேட்டா சொல்லுவீங்க, டெய்லி ஒரு வேலைக்கு போயிருந்தா கூட இந்த பிரச்சனை இல்லை பாஸ்டர். பார்க்க ஆள்கிட்ட நீங்க கேளுங்க. ஆனா சாதா வேலை பார்க்குற அவங்களுக்கு தோணும், நமக்கு இவனை போல ஒரு அரசாங்க வேலை கிடைச்சிடாதா, கிடைச்சிட்டா நான் எப்படி இருக்கலாம். அரசாங்க வேலையில பார்க்குவேன், எந்த நிமிடம் அவன் இருக்கக்கூடிய இருக்கையை தூக்கி கமத்துவான்னு தெரியாது. கூட இருக்கவன் செய்யானா, எவன் செய்யான், எதை செய்யான். ஒவ்வொரு நாளும் போய் நேற்றைக்கு நான் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், ஒரு தொழிலை வச்சு நடத்துறதை விட தொழிலாளியா இருந்து வேலைக்கு போயிட்டா நமக்கு டென்ஷன் குறவு பாஸ்டர். உள்ள சம்பளத்தை வாரம் முடியும் போது வாங்கி பாக்கெட்ல வச்சிருந்தலாம். முதலாளியா இருக்கும்போது சனிக்கிழமை சம்பளம் கொடுக்கணும், இதுல 2 பேரும் அறுப்பான், 2 பேரும் திட்டுவான், 2 பேரும் சொல்லதை கேட்க மாட்டான். இதெல்லாம் நான் இப்ப ஏன் சொல்லுகிறேன், தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளையே எல்லாவற்றிலும் நமக்கு பாடுகள் உண்டு. சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. எல்லாத்திலையும் பாடு உண்டு. இப்ப நம்ம நினைக்கிறோம், அந்த ஒரு குடும்பத்தை பார்ப்போம், அங்க ஒரு குடும்பத்தை பார்ப்போம், ஏ அவன் ஒண்ணு, அடுத்த குடும்பத்தை விடுங்க, உங்க வீட்டு கணவருக்கு தம்பியோ அண்ணனா இருப்பாங்க, அவங்கள பார்க்கலாம். அவங்கள பார்க்கும்போது நமக்கு தோணும், எனக்கும் ஒருத்தன் வாச்சான், இந்த அம்மைக்கு தான் இவனும் பிறந்தான். ஆனா அவனை பாரு, அவன் பொண்டாட்டி சொல்லதெல்லாம் கேட்டு நடக்கும். அப்பா இவன் நம்ம என்னத்தனாலும் கேட்கான் இல்லை. நமக்கு அதை பார்க்கும்போது அங்க உள்ள இறங்கி நீங்க பார்த்தா தெரியும், அவன் சொன்னதெல்லாம் கேட்கான்னா அங்க ஏதோ ஒரு பீஸாவை பிடிங்க வச்சு விட்டான். சத்தமா சொல்லுங்களேன், ஏதோ ஒரு காரியத்துல அவன் அப்படி நிற்கான், அதனாலதான் சொல்லதை கேட்கான். ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கும். நான் ஏன் இதை சொல்லுகிறேன், இன்னைக்கு நமக்கு ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது இங்க இருந்து அதை பார்க்கும்போது அது நல்லா இருக்கும், அங்க இருந்து இங்க பார்க்கும்போது இது நல்லா இருக்கும். எத்தனை பேரை பார்த்திருக்கோம்? நான் சபையில எத்தனை பேர் சொல்லி கேட்டிருக்கேன் பாருங்க, பாஸ்டர் நான் ஊர் உலகம் எல்லாம் அலைஞ்சேன், எனக்கு தேவன் வச்சிருந்த ஆசீர்வாதம் இதுதான், அதுதான் நான் இங்க வந்தேன். இங்கே ஒரு 6 மாசம் இருப்பா, ஒரு வருஷம் இருப்பா, அடுத்து திருப்பியும் பழையது போல திருப்பியும் ஊர் உலகம் எல்லாம் அலைவாங்க. நான் ஏன் சொல்லுகிறேன், எங்க போனாலும் பாடு உண்டு, எங்க போனாலும் வேதனை உண்டு, எங்க போனாலும் பிரச்சனை உண்டு. காற்று வீசுது, இந்த காற்றுக்கு ஒருத்தன் வேலி போட முடியுமா? காற்று வீசதான் செய்யும். ஆனா அந்த காற்றினால் தாக்க வராதபடி நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு ஞானத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அப்ப இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தெய்வத்தை ஆராதனை எலியா என்று சொல்லுகிறவர் நம்மை போல பாடுள்ள மனுஷன். அப்ப தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, ஏன் எனக்கு இந்த பாடு, ஏன் எனக்கு இந்த வேதனை, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை? அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும். நான் அப்படி சொன்னா இப்ப ஒரு இப்படி நினைச்சாங்க. அப்ப ஆண்டவர் அனுபவம் என்ன ஏற்றுக்கிட்டாலும் பாடுதான், ஏத்துக்கிடாம இருந்தாலும் பிரச்சனை பாடுதான். அப்ப அதுக்கு என்னத்துக்கு நமக்கு ஆராதனை ஜபம்? ஆண்டவர் நினைக்காதுங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்த பாடுகளை சகித்தால் அவரோடு கூட ஆளுகை செய்வான். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்பட. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பாடுகளை செய்தா உயர்ந்த இடம். வேலை செய்கிற இடத்துல எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு மூக்க படிச்சுக்கிட்டு ஒருத்தன் போனான்னா மேலே வந்துடுவான். வேலை செய்கிற இடத்துல கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இவன் இப்படி எல்லாம் சொல்லுங்க, நம்ம என்ன இவன் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டான்னு வேலை முடிஞ்சு. அதே போலதான் ஆண்டவருக்கு சமூகத்தில் நான் சொல்லுகிறேன், பாடுகள். எலியா என்பவர் நம்மை போல பாடுள்ள மனுஷன். ஒவ்வொரு நாளும் கணவன் நிமித்தம் பாடு அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களா? மனைவி நிமித்தம் பாடு அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களா? பிள்ளைகள் நிமித்தம் பாடு அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் வீட்டுல கடன் பிரச்சனையினால பாடு அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறாரு, எலியா என்பவன் பாடுள்ள மனுஷன். அவன் கருத்தாய் ஜெபித்த பொழுது ஆண்டவர் அவன் ஜெபத்தை கேட்டு மழை பெய்யாதபடி கர்த்தர் தடுத்தது போல பாடுகளின் நடுவில் இருக்கிற ஆத்துமாவே, உன் ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரித்து உன் வீட்டின் எதற்காக நீ ஜெபிக்கிறியோ அதை உனக்கு ஆண்டவர் தருவார். நம்புகிறவங்க கரங்களை தட்டி, என் பாடுகளின் நடுவில், என் வேதனைகளின் நடுவில் என் ஆண்டவர் நான் ஜெபிக்கிற காரியத்தை நிறைவேற்றுவார். நிறைய பேர் இப்ப நமக்கெல்லாம், நான் எல்லாம் பார்ப்பேன், ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதித்து ஊழியத்தில் வச்சார். ஒரு கஷ்டம் கிருபையினால கஷ்டம் இல்லை. ஒவ்வொரு இடங்கள்ல போய் பாருங்க, ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்படுகிறாங்க ஊழியக்காரங்க. நான் கேட்டா என்ன சொல்லுவேன், எனக்கு ஊழியத்தில் அந்த கஷ்டம் இந்த கஷ்டம். உலகத்தை திரும்பி பார்த்தா ஆண்டவர் கிருபையினால கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். எனக்கு இந்த இடத்துல எல்லாம் இத்தனை பேர் அமர்ந்திருக்கிறோமே, உங்க குடும்பத்துல நமக்கு சில பிரச்சனை போராட்டம். நீங்க பார்த்தீங்கன்னா சில குடும்பங்களில் சில கணவனுக்கு ஒரே ஒரு சின்ன காரியம் கோவப்படுகாரு, இதை வச்சே அழுது அழுது, என்ன ஆண்டவரே ஒரு கோவக்கார பயலை எனக்கு தலையில கட்டி விட்டுரு, பிள்ளைய கட்டி கொடுத்தாலும் அன்னைக்கே எனக்கு அம்மா செய்த வேலை அப்பா அப்பமே சொன்னார், இவன் பார்த்தா வித்தியாசமா இருக்கு, மொழி திருட்டு மொழியா இருக்கு, ஆனா எனக்கு அம்மா தான் ஒத்த காலில் நின்னா நல்ல வேலை இருக்கு நல்ல வேலை இருக்குன்னு கட்டி கொடுத்தாவ. ஆனா இன்னைக்கு அந்த ஒரு சின்ன கோபம், இது ஒரு கோபம். இதே இதுல இன்னி ஒரு இடத்த நீங்க திரும்பி பாருங்க, சில குடும்பத்தை போய் பாருங்க, இது ஒரு கோபம், மற்றதுல எல்லாம் அவன் நல்லவனா தான் இருப்பான். சிலவனை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை எனக்கு தெரியும், கணவன் மனைவி, கணவன் மனைவி நீங்க பார்த்தீங்கன்னா 4 பிள்ளைகள், பாஸ்டர் அவர் வேற. அந்த சகோதரி செத்து இறந்து போச்சு, திடீர்னு கொரோனா காலம் முடிந்து இறந்து போச்சு. தன் கணவன் மேலே தான் இருப்பார், பெரிய 2 மாடி வீடு கோயம்புத்தூர்ல, அவர் வீட்டுக்கு மேலே இருப்பார், மனைவி கீழே தான் இருக்கணும். மேலே வந்து கணவன்கிட்ட பேசணும்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனை இல்லை, கணவன்கிட்ட பேசணும்னா வந்து இப்படி நிற்கணும், ஐயா என்ன தெரியுமா? அவனை விட ஏழ்மையான ஒரு குடும்பமும், உலக பிரகாரமா சொன்னா அவனை விட ஒரு தாழ்ந்த ஒரு காரியத்தை முதல்ல கல்யாணம் பண்ணும்போது அவன் அறியல, கல்யாணம் பண்ணின பிறகு அறிஞ்சுக்கிட்டான். பாஸ்டருக்கு மனைவி கீழே வீட்டில் தான் இருக்கணும், அவனை வந்து பார்க்க முடியாது. பிள்ளைகள் வந்து அப்பாவை பார்க்கலாம், பேசலாம், ஆனா மனைவிக்கு அனுமதி கிடையாது. இவன் பரலோகம் போவான்னு நீங்க நினைக்குதியே, இவன் என்ன ஊழியம் செய்து என்ன நினைச்சு பாருங்களேன். அந்த சூழ்நிலையோடு ஒப்பிடும்போது தனக்கு மனைவி, இன்னும் திருச்சியில நான் ஒரு சபையில செய்தி கொடுக்க போயிருந்தேன், வயதான பாஸ்டர் அங்கே ஒருத்தர், அவருக்கு மனைவி அது என்னட்ட சொல்லுது, இன்னைக்கு என் வீட்டுக்காரரை அப்பான்னு தான் கூப்பிடணும். அப்ப நான் சொன்னேன், நல்லது தானே அப்பான்னு கூப்பிடல, ஐயா அப்பா இல்லைன்னா ஐயான்னு கூப்பிடணும். ஏன் அதுல கூப்பிடல என்ன தப்பு? ஏன்னா அவர் என்னை விட உயர்ந்தவர், பணத்திலையும் எல்லாத்திலையும். எங்க அம்மா ரொம்ப ஏழை குடும்பத்துல இருந்து இன்னைக்கும் சொல்லுவாரு, அந்த ஏழை அந்த அந்த ரோட்டுவாரத்துல இருந்து ஒண்ணு நான் கட்டிட்டு வந்தேனே, ரோட்டுவாரத்துல கிடந்த ஒண்ணு நான் கட்டிட்டு வந்தேனே, இன்னைக்கு சொல்லி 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 காயப்படுது. அப்ப இந்த சூழ்நிலைகளை பார்க்கும்போது நமக்கு ஒன்றை விட்டு ஒன்றை பார்க்கும்போது நம்ம ஆண்டவர் நம்ம எவ்வளவு ஆசீர்வாதமா இந்த கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்த. கர்த்தர் நல்லவர். நமக்கு ஒரு தலைவலி, தீராத தலைவலி, அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போறோம். அதே தலைவலியை நம்ம பெருசா நினைக்கிறோம். எத்தனையோ பேர் மருத்துவமனைக்குள்ள போய் பாருங்க, தலையில கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்டு மரணத்துக்கு கிடக்கிறான். அதை நம்ம பார்க்கும்போது நினைச்சுக்கிறோம், என் தேவன் ஒரு சின்ன வலியை தான் தந்திருக்கிறாரு, அப்படிப்பட்ட மரணம் இல்லையே, என் தேவன் என்னை இதை குணமாக்க வல்லமை உள்ளவர். அப்ப நான் ஏன் இதை சொல்லுகிறேன், நம்ம இருக்கிற இடத்திலிருந்து மற்றதை பார்க்கும்போது, நம்ம இருக்கிற சூழ்நிலையிலிருந்து மற்றதை பார்க்கும்போது மற்றவர்களை குறைவாய் நம்ம கணக்கிடணும். அப்ப தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நான் மீண்டும் சொல்லுகிறேன், எலியா என்பவன் பாடுள்ளவன், ஆனால் அவன் கருத்தாய் ஜெபித்த பொழுது கர்த்தர் மழையை தடுத்தார். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், பாடுகளின் நடுவுல, வேதனை நடுவுல, பிரச்சனையின் நடுவுல ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உன் ஜெபத்தை கர்த்தர் கனம் பண்ணுகிறவராக இருக்கிறார். உன்னை உன் சந்ததியும் கர்த்தர் உயர்த்துவார். உனக்கு முன்பு இருக்கிற எல்லா பாடுகளையும் கர்த்தர் மாற்றுவார் என்கிறவங்க கரங்களை தட்டி நம்பிக்கையோடு சொல்லுங்க, எனக்கு முன்பு இருக்கிற எல்லா பாடுகள் எல்லா வேதனைகளும் அவர் நீக்கி போடுவார். அடுத்த வேதம் சொல்லுது பாருங்க. சரி, வேதத்தை பரிசுத்தவான்களை வாசிக்கும் போது சங்கீதம் 3வது சங்கீதம் 1வது வசனம் சொல்லுது. சங்கீதம் 3வது, தாவீதுக்கு வாழ்க்கையில கர்த்தர் ராஜாவாய் அவனை உயர்த்தினார். அந்த தாவீது சொல்லுகிறார் பாருங்க, 3வது சங்கீதம் 1வது வசனத்தை படிங்க.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்.
போதும். கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார். எல்லாம் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. தாவீதை நினைச்சு பாருங்களேன், ராஜா இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் கர்த்தர் உயர்த்தினார். அந்த தாவீது சொல்லுகாரு, கர்த்தாவே எனக்கு என் சத்துருக்கள் எவ்வளவா பெருகி இருக்கிறாங்க ஆண்டவரே. இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளை நான் சொல்லுகிறேன், தாவீது நினைச்சு பாருங்க, நம்ம எல்லாம் தாவீதை முன்மாதிரியாவே ஆண்டவரே ஆட்டு தொழுவத்திலிருந்து அவனை எடுத்து நீர் உயர்த்தி ஆசீர்வதித்தீர். ஆண்டவரே, தாவீதை போல என்ன ஆசீர்வதிங்க. எல்லாம் நம்ம கேட்போம், தாவீதை ராஜாவா உயர்த்தி, அந்த தாவீது வந்த வாழ்க்கையை தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் வேதனையோடு சொல்லுகிறார். அப்சலோம் அவனுக்கு விரோதமா எழும்பி அவனை அழிக்க நினைக்கும் போது தாவீது வேதனையோடு சொல்லுகிறார், ஆண்டவரே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறாங்க. எத்தனை பேர் எனக்கு இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிறீங்க? காரணம் இல்லாம எனக்கு விரோதமா எழும்புகிறாங்களே ஆண்டவரே, காரணம் இல்லாம எனக்கு விரோதமாய். இன்னைக்கு நான் சொல்லுகிறது மனுஷர்களே இல்ல, உங்க வீட்டுல காரணம் சத்துருக்கள் எதிராக எழும்பி வேலை செய்கிற இடத்துல பலவிதமான சத்துருவின் கிரியை உன்னோடு போராடி கொண்டிருக்கலாம். நீ இருக்கிற வீட்டுல மனைவிக்கு விரோதமாய் பலவீனம் என்கிற சத்துரு போராடி கொண்டிருக்கலாம். நீ இருக்கிற வீட்டுல வறுமை என்கிற சத்துரு உனக்கு விரோதமாய் பெருகி போராடி கொண்டிருக்கலாம். உனக்கு வீட்டுல நான் சொல்லுகிறது ஒரு மனுஷர்களை மட்டுமல்ல, நீ இருக்கிற இடத்துல பல காரியங்கள்ல பிசாசாகிய சத்துரு உனக்கு விரோதமாய் போராடுறான். சங்கீதக்காரன் சொல்றான், எனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி நிற்கிறாங்க. நான் ஜெபிக்கிறேன், துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், இவ்வளவு சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் என்னென்ன விதங்களிலே எனக்கு எதிர்ப்பு இருக்கப்பா, என்னென்ன விதங்களில் எனக்கு விரோதமாய் எழும்புது ஆண்டவரே.